நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த annual planner வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் 2026இல் அடுத்த ஆண்டு கடைசியில் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வந்து வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 1 இயர் வந்து உங்களுக்கு படிக்க டைம் கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த டிசம்பரில் 2026இல் எழுதுனீங்க அப்படின்னா 2027இல் நீங்கள் இந்த எக்ஸாம் வேலை வாங்கிட்டு போயிடலாம். பார்த்தீங்கன்னா combine technical service examination non interview posting வந்து 20/5/2026இல் நோட்டிஃபிகேஷன் விடுறாங்க. சரிங்களா? 7 நாட்கள் வந்து இந்த எக்ஸாம் வந்து நடைபெறுகிறது. அதுக்கடுத்து combine civil service examination group 1 வந்து பார்த்தீங்கன்னா 23/6/2026இல் வந்து நோட்டிஃபிகேஷன் விடுறாங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து 6/9/2026 ஒரு நாள் வந்து நடைபெறுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா technical service examination diploma ITI அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7/7/2026இல் கால்ஃபர் பண்ணி 7வது மாதம் ஜூலை மாதம் கால்ஃபர் பண்ணி 20/9/2026இல் நடக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா interview group 2 interview நான் இன்டர்வியூ பார்த்தீங்க அப்படின்னா 11/8 அதாவது ஆகஸ்ட் மாதம் கால்ஃபர் பண்ணி 25/10/2026இல் எக்ஸாம் வந்து நடக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சர்வீஸ் இன்டர்வியூ போஸ்டிங் வந்து 31/8/2026இல் கால்ஃபர் பண்ணி 14/11/2026இல் எக்ஸாம் வந்து நடக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6/10ல் கால்ஃபர் பண்ணி 10வது மாதம் அக்டோபரில் கால்ஃபர் பண்ணி டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி டிசம்பர் மாதம் வந்து எக்ஸாம் வந்து நடக்குது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் ஆயிரும். நீங்கள் இந்த வேலைக்கு போகிறீங்கன்னா 2026இல் ஆரம்பித்து 27இல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 27இல் பாதி கூட ஆயிரும். டைம் வந்து அந்த அளவுக்கு கூட இருக்கலாம். ஆனால் 2027இல் தான் நீங்கள் வந்து வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். இது வந்து 2025 இப்போ முடிய போகுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2026 27இல் தான் நீங்கள் வந்து வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் படிக்க அதிகமான 1 இயர் வந்து டைம் இருக்குது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஆனால் ரொம்ப ஹெவியான கூட்டம், ரொம்ப அதிகபட்ச கூட்டம் வந்து அதிகமாக வந்து இருக்கும். சரிங்களா?